மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு சேட் பகுதி அறிவியலில் ஏழாம் வகுப்பிலிருந்தும் எட்டாம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இரண்டாவது பருவம் அறிவியலில் ஆறாவது பாடம் கணினி வரைகலை. இந்த பாடத்திலிருந்து இருபத்தி இரண்டு மாதிரி வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இருபத்தி இரண்டு மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Math Board. இந்த கணினி வரைகலை என்ற பாடத்தில் என்னென்ன பாடக்கருத்துக்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, டக்ஸ் மேத் பயன்படுத்தி கணக்குகளை செய்தல். இப்பாடப்பகுதியில் டக்ஸ் பெயிண்ட் மற்றும் டக்ஸ் மேத் என்ற இரண்டு மென்பொருள்கள் பற்றி பார்க்க உள்ளோம். டக்ஸ் பெயிண்ட் என்றால் என்ன? தலைப்பு திரை பாருங்க, முதன்மை திரை, ஒவ்வொன்றை பற்றியும் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. குறுக்கு வழி விசைகள், அதாவது ஷார்ட்கட் கீஸ், இந்த அட்டவணையை நம்ம மெமரி பண்ணிக்கணும். தலைப்பு திரை, ஆர்கேட் விளையாட்டு, விருப்ப விளையாட்டு, விசைகள். மாதிரி வினாக்களின் இடையிடையே பாடக்கருத்துக்களை நம்ம படிச்சுக்கலாம். கேள்வி எண் ஒன்று, குழந்தைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட இலவச ஓவிய பயிற்சி செயலி டக்ஸ் பெயிண்ட், ஆப்ஷன் மூன்று. டக்ஸ் பெயிண்ட் என்றால் என்ன? அதை முதல்ல பார்த்துடலாம். டக்ஸ் பெயிண்ட் என்பது குழந்தைகளுக்காக வடிவமைக்கப்பட்ட இலவச ஓவிய பயிற்சி செயலியாகும். இச்செயலியானது மகிழ்ச்சி தரும் ஒலிகளோடு எளிமையாக பயன்படுத்தும் வகையில் மாணவர்களை வழிநடத்தும், உற்சாகமூட்டும் கேலி சித்திரங்களோடு உருவாக்கப்பட்டது. திரையின் இடது பக்கத்தில் உள்ளவற்றில் ஏதேனும் ஒரு கருவியை தேர்வு செய்யவும். பிறகு திரையின் வலது பக்கத்தில் உள்ளவற்றில் தாங்கள் விரும்புவதை தேர்வு செய்து கொள்ளவும். திரையின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றவும். இதுதான் திரையின் இடது பக்கம் டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. வலது பக்கத்தில் ப்ரஷஸ் இருக்குது, கீழே கலர்ஸ் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இங்கே டீட்டெயில்டாகவே கொடுத்துருக்காங்க. தலைப்பு திரை, டக்ஸ் பெயிண்டை முதலில் தொடங்கும்போது தலைப்பு திரை தோன்றும்.
அவ்வாறு தோன்றிய பிறகு விசைப்பலகையில் உள்ள ஏதேனும் ஒரு எழுத்துருவை அழுத்தவும் அல்லது சுட்டியை சொடுக்கி தொடரவும். சுட்டி அப்படின்னா மவுஸ். ஏனெனில் முப்பது வினாடிகளுக்கு மேல் தலைப்பு திரை தானாக மறைந்துவிடும். கேள்வி எண் இரண்டு, டக்ஸ் பெயிண்டில் முதலில் தோன்றுவது எது? தலைப்பு திரை. கேள்வி எண் மூன்று, டக்ஸ் பெயிண்டில் வரையவும் திருத்தங்கள் மேற்கொள்ளவும் பயன்படுவது கருவிப்பட்டை. கேள்வி எண் நான்கு, டக்ஸ் பெயிண்டில் வண்ணங்கள் எங்கு இடம்பெற்றிருக்கும்? திரையின் கீழ்ப்பகுதி. கேள்வி எண் ஐந்து, ஏபிசி டெக்ஸ்ட் என்ற கருவியின் செயல்பாடு எழுத்துக்களை தட்டச்சு செய்தல். கேள்வி எண் ஆறு, சிறப்பு கருவிகள் காணப்படும் கருவி விந்தை கருவி. டக்ஸ் பெயிண்டில் இருக்கிற ஒவ்வொரு டூல் அதனுடைய பயன்பாடு பற்றி சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொதல் டூல் பார்த்திங்கன்னா பெயிண்ட், இது தூரிகை அப்படின்னு சொல்லணும். இக்கருவியை பயன்படுத்தி விரும்பும் ஓவியம் வரையலாம். வலது பக்கத்தில் உள்ள விதவிதமான தூரிகைகளை தேர்ந்தெடுத்து வண்ணம் தொட்டு வரையலாம். இங்கே பாருங்கள், இதுதான் ப்ரஷஸ். நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரஷ்ஷை சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா திரையின் கீழ்ப்பகுதியில் கலர்ஸ் இருக்குது, அதை நம்ம டச் பண்ணி வரைய ஆரம்பிக்கலாம். அடுத்து ஸ்டாம்ப், முத்திரை, அம்புக்குறிகள், ஏரோஸ், லைன்ஸ் நம்ம வரைய முடியும் இந்த டூலை பயன்படுத்தி. இந்த டூலை பயன்படுத்தி ஷேப்ஸ் வரையலாம். இப்போ ஏபிசி டெக்ஸ்ட் அப்படிங்கிற டூலை பயன்படுத்தி அந்த இடத்துல நம்ம டெக்ஸ்ட் ஏதாவது எழுதணும்னு நினச்சோம்னா அந்த இடத்துல நம்ம எழுதிக்கலாம். மேஜிக், விந்தை கருவி. விந்தை கருவியில் பல சிறப்பு கருவிகள் உள்ளன. வலது பக்கத்தில் விரும்பும் விந்தை விளைவை தேர்ந்தெடுத்து அதனை படத்தில் மீது இழுத்தோ அல்லது சொடுக்கியோ உபயோகிக்கலாம். இது எரேசர், அழிப்பான். அன்டூ உங்களுக்கு நல்லா தெரியும், முன் செயல் நீக்கம். ரீடூ செயல் மீட்டல். நியூ புதிய பக்கம். ஓப்பன் திறக்கும் கருவி. சேவ் இக்கருவியை கொண்டு வரைந்துள்ள ஓவியத்தினை சேமிக்கலாம். பிரிண்ட் அப்படின்னா நம்ம அதை பிரிண்ட் எடுத்துக்க முடியும். குவைட் அப்படின்னா வெளியேறுதல். கேள்வி எண் ஏழு, நீங்கள் டக்ஸ் பெயிண்டில் ஒரு ஓவியத்தை வரைந்து முடித்து விட்டீர்கள் எனில் அப்படத்தை சேமித்துவிட்டு வெளியேற நினைக்கின்றீர்கள். அப்போது நீங்கள் கீழ்கண்ட எந்த குறுக்கு விசைகளை பயன்படுத்துவீர்கள்? வெளியேறணும் அப்படின்னா குவைட். அதற்கான ஷார்ட்கட் கீ என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ரெண்டில் இருக்குது, கண்ட்ரோல் ப்ளஸ் எஸ். இப்போ சேவ் ஆகிடும். எஸ்கேப் அப்படின்ற பட்டன் அழுத்தினீங்கன்னா நீங்கள் வெளியே வந்துடலாம். சரியான விடை ஆப்ஷன் இரண்டு.
கேள்வி எண் எட்டு, கணிதம் கற்பதற்கான செயலி டக்ஸ் மேத். கேள்வி எண் ஒன்பது, டக்ஸ் மேத் செயலியின் நோக்கம். டக்ஸ் மேத்துன்னு இருக்கணும், இங்கே மேக்ஸ்னு பிரிண்ட் ஆகிருக்கு, தவறுதலா. சரியான விடை ஆப்ஷன் ரெண்டு, கணக்குகளை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கற்றல். கேள்வி எண் பத்து, டக்ஸ்மேத் செயலியில் நீங்கள் அளிக்கப்படும் ஒவ்வொரு பாடமானது எவ்வாறு குறிக்கப்படும்? தங்க நட்சத்திரம். கேள்வி எண் பதினொன்று, ஆர்கேட் விளையாட்டில் கீழ்கண்ட எக்கூற்று சரியானது? ஆப்ஷன் நாலில் இருக்குது பாருங்கள். ஆர்கேட் விளையாட்டில் நான்கு வகையான விளையாட்டுகள் உள்ளன. கேள்வி எண் பன்னிரெண்டு, இருபது வரத்தக்க வகையில் நான்கு கணித செயல்பாடுகளையும் பயன்படுத்தும் விளையாட்டு ரேஞ்சர். கேள்வி எண் பதிமூன்று, டக்ஸ்மேத்தில் மேலும் பல, அதாவது மோர் ஆப்ஷன் எனும் தலைப்பின் பயன் யாது? ஆப்ஷன் மூணில் இருக்குது பாருங்கள். மென்பொருள் உருவாக்கம் சார்ந்த விவரங்களை அறிதல் மற்றும் மாதிரி விளையாட்டுகளை விளையாட. கேள்வி எண் பதினான்கு, பொறுத்துக. செயல்பாடுகள் அவற்றின் ஷார்ட்கட் கீ. சேவ் பண்ணணும்னா அதற்கான shortcut key control plus S. அடுத்து குவைட், வெளியேறணும் அப்படின்னா எஸ்கேப் பட்டனை அழுத்தணும். பாருங்கள், ஏழு இருக்குது, இஎஸ்சி அப்படின்னா அந்த பட்டனுக்கு பேர் எஸ்கேப். ரீடூக்கு கண்ட்ரோல் ப்ளஸ் ஒய், ஓப்பனுக்கு கண்ட்ரோல் ப்ளஸ் ஓ. சரியான விடை ஆப்ஷன் நான்கு. கேள்வி எண் பதினைந்து, பின்வருவனவற்றுள் சரியான இணை எது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் பாருங்கள், பனுவல் கருவி, அதாவது அந்த இடத்துல டெக்ஸ்ட் பண்ணுறது, புதிய ஓவிய பக்கத்திற்கு செல்ல. அப்போ இது தவறு. சேமி கருவி, அதாவது சேவ் அப்படிங்கிற டூல், வரைந்த ஓவியத்தை திறக்க. வரைந்த ஓவியத்தை திறக்கணும்னா ஓப்பன் அப்படிங்கிற டூல் கண்ட்ரோல் ப்ளஸ் ஓ. சேமி அப்படிங்கிறது நம்ம வரைஞ்சதை சேமிக்கிறதுக்காக. ஸோ இரண்டாவது ஆப்ஷனும் தவறு. தூரிகை கருவி, தூரிகை அப்படின்னா ப்ரஷ்ஷு, விரும்பும் ஓவியத்தை வரைய. இப்போ மூன்றாவது ஆப்ஷனில் கொடுக்கப்பட்டது தான் சரியாக இருக்குது. சரியான உடைய ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் பதினாறு, ஒப்புமை தருக. தட்டச்சு செய்தல் பணுவல் கருவி. தட்டச்சு செய்தலுக்கு பணுவல் கருவி பயன்படுது அப்படின்னா சேமித்தலுக்கு எந்த கருவி பயன்படுதுன்னு கேட்டிருக்காங்க. சேமி கருவி, அதாவது சேவ், ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினேழு, கணினியில் குறிமுள்ளை இயக்க பயன்படுவது எது? நகர்த்தும் உருளை.
கேள்வி எண் பதினெட்டு, கீழ்கண்டவற்றுள் எது கணினியின் மைய செயலகத்தின் பகுதி அல்ல? இணைப்பு வடம். கேள்வி எண் பத்தொன்பது, தனியாள் கணினி என அழைக்கப்படுவது டேஸ். நுண்கணினி. கேள்வி எண் இருபது, கீழ்கண்டவற்றுள் கம்பியில்லா இணைப்பு வடம் எது? ஊடலை. கேள்வி எண் இருபத்தி ஒன்று, பொருத்துக. காணொளி பட வரிசை கையடக்க கணினி கைபேசியை மைய செயலகத்துடன் இணைக்க பயன்படுது. ஈதர் வலை இணைய வசதியை இணைப்பு வடம் இன்றி பெற. அருகலை மைய செயலகத்தை திரையுடன் இணைக்க. தரவு கம்பி கணினியுடன் இணைய வழி தொடர்பை பெற. சரியான விடை ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, ஒரு யோட்டா பைட் என்பது டேஸ். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், ஆயிரத்தி இருபத்தி நான்கு இபி, அதாவது யோட்டா பைட், அதனோட சுருக்கம் இபி. அவ்வளோதான். கணினி வரைகலை என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த இருபத்தி இரண்டு மாதிரி வினாக்களின் விடைகளையும் பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடைகளை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.